அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் இருநூற்றி முப்பத்தி இரண்டு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கபுச்சின். நாள் இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு, புதன். திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரியார் பேதுருவின் ஆட்சி பீடத்தில் இருந்தபோது மத வெறியர்களால் தவிர்க்க முடியாத துன்புறுத்துதல் ஒன்று நடந்தேறியது. தப்பறையான நம்பிக்கை கொண்டிருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டவர்களில் அலிப்பே சேர்ந்த பியத்ரோ என்ற பெயர் கொண்டவர் இருந்தார். அவர் ரோமையில் கைது செய்யப்பட்டார். அவரை திருத்தந்தை கிரகோரியார் திவோலி ஆயரிடம் அவரை அவரது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க அனுப்பி வைத்தார். அந்த ஆயர் தனது ஆயர் பதவி பறிபோய்விடும் என்று அஞ்சி அவரை சங்கிலிகளால் கால்களை கட்டி போட்டு வைத்தார். ஆனால் பியத்ரோ எளிமை மிக்கவராக இருந்தமையால் அவரை கண்காணிப்பது அவ்வளவு கடினமாக இருக்கவில்லை. அந்நகரை சேர்ந்த சில பிரபுக்கள் அந்த ஆயர் மீது கொண்ட நீண்ட கால காழ்ப்புணர்ச்சியின் தண்டனையை பெற்று தர விரும்பினர். எனவே அவர்கள் பியத்ரோவை ரகசியமாக தப்பித்து செல்ல தூண்டினர். அவன் அவர்களுடன் உடன்பட்டு ஓர் இரவு தப்பித்து வெகு தொலைவிற்கு விரைந்து ஓடினான். இதை கேள்விப்பட்ட ஆயர் அவருடைய எதிரிகளின் திட்டம் பலித்து தனக்கு தண்டனை பெற்று தருந்து விடாதபடி அதனை குறித்து தீவிரமாக செயல்பட நினைத்தார். எனவே முன்கூட்டியே அவனை கண்டுபிடிக்க எல்லா பக்கங்களிலும் தேட ஆட்களை அனுப்பினார். அந்த வருந்துதற்குரிய மனிதர் கண்டுபிடிக்கப்பட்ட போது அவரது நன்றி கெட்ட தனத்திற்கு தண்டனையாக கடுமையான காவலில் வைக்கப்பட்டார். அடர்த்தியான சுவர்களால் சூழப்பட்ட ஒரு இருண்ட சிறைச்சாலையில் அவர் வைக்கப்பட்டார். உள்ளே அவர் தடிமனான பலகைகளோடு இரும்பு ஆணிகளால் பிணைக்கப்பட்டார். பல பவுண்டுகள் எடையுள்ள இரும்பு சங்கிலிகளால் அவரை கட்டி போட்டு அவருக்கு அளந்து பார்த்து பார்த்து உணவும் தண்ணீரும் கொடுக்கப்பட்டது. இப்போது விடுதலை அடைவதற்காக எவ்வித வாய்ப்பும் இல்லாமல் போக குற்றமற்றவர் அழிவதை விரும்பாத கடவுள் கருணை கொண்டு அவனுக்கு உதவ முன்வந்தார். அந்த இரங்குவதற்குரிய மனிதன் நிறைய கண்ணீர் சிந்தியதன் மீது இரக்கம் காட்ட வேண்டும் என்று பேர் பெற்ற பிரான்சிஸிடம் மன்றாடினான். பிரான்சிஸ் விழாவை ஒட்டிய திருவிழிப்பு ஒன்று வெகு சீக்கிரம் இருக்கப் போகிறது என்று அவன் கேள்விப்பட்டான். அவன் புனித பிரான்சிஸ் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்தான். மிக சிறப்பாக மத கலவரம் செய்பவர்கள் அவரை பற்றி இழிவாக பழித்துரைப்பதை கேள்விப்பட்டிருக்கிறான். அவரது விழாவிற்கு முந்தைய இரவில் அந்த வேளையில் பேறு பெற்ற பிரான்சிஸ் இரக்கம் கொண்டு சிறைக்குள்ளாக வந்து அவரை பெயர் சொல்லி அழைத்து எழும்பும்படி கட்டளையிட்டார். அழைத்தவர் யார் என்று மிகுந்த பயத்தோடு அவன் கேட்க, அழைத்தது பிரான்சிஸ் தான் என்று அறிந்து கொண்டான். உடனே அவன் குதித்து எழுந்து காவலரை அழைத்து, எனக்கு மிகவும் அச்சமாக உள்ளது, யாரோ ஒருவர் என்னை எழுந்திருக்கும்படி கட்டளையிடுகிறார், அவர் தான் புனித பிரான்சிஸ் என்று கூறுகிறார் என்றான். அதற்கு காவலர்கள், படுத்துக் கொள்ளுங்கள், நிம்மதியாக தூங்குங்கள், இன்று நீ நன்றாக சாப்பிடாததால் நீங்கள் மனம் கலங்கி போயிருக்கிறீர்கள் என்று பதில் அளித்தனர். ஆனால் நண்பகல் வேளையில் கடவுளின் புனிதர் அவரை எழுந்திருக்கும்படி கட்டளையிட அவனது காலில் இருந்த சங்கிலிகள் தானாக உடைந்து தரையில் விழுந்தன. தான் இருந்த சிறையை பார்க்கும்போது பலகைகளில் ஆணிகள் கழன்று விழுந்தன. அவன் தப்பித்து செல்வதற்கு ஏற்ற வழி அவன் முன் தெளிவாக இருந்தது. அவன் விடுதலை அடைந்த பின் மிகவும் திகைத்து போய் தப்பித்து ஓட அறியாதவனாக இருந்தான். மாறாக அவன் பெரிதாக அலறி காவலர்களையும் நடுநடுங்க வைத்தான். அம்மனிதனின் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டவர் என்று ஆயருக்கு தெரிவிக்கப்பட்டதோடு தெரிவிக்கப்பட்ட போது அவன் தப்பி ஓடிவிட்டான் என்று நினைத்தார். நடந்த அதிசயத்தை பற்றி அவர் அதுவரை கேள்விப்படாததால் அவர் பயந்து அவர் உடல்நிலை பாதிக்கப்பட அவர் இருந்த இடத்திலேயே சரிந்து விழுந்தார். ஆனால் என்ன நடந்தது என்பதை அவர் புரிந்து கொண்டவர் அவர் பக்தியுடன் சிறைக்கு சென்றார். அங்கு கடவுளின் ஆற்றலை யாவரும் அறிய ஒப்புக்கொண்டு அவர் இறைவனை போற்றி வணங்கினார். பின்னர் அந்த சங்கிலிகளை திருத்தந்தையிடமும் கர்தினால்களிடமும் அனுப்பி வைத்தார். அங்கு நடந்தது என்ன என்று கேள்விப்பட்ட அவர்கள் கடவுளை போற்றி புகழ்ந்தன. அர்த்தமிகும் அசிசியாரின் அருள் வாழ்வு. கடவுள் யார்?
என்பதை நினைக்கையில் இவ்வாறு தெரிகிறது. கடையிலா ஞானத்தோடு காட்சி வீரியமே இன்பமே இடையூறு நாமமின்மை விதித்த கோத்திரங்கள் இன்மை அடைவதில்லா ஆயு இன்மை அந்த ராயங்கள் இன்மை உடையவன் யாவன் மற்ற இவ்வுலகிற்கு இறைவன் ஆமீன் என்று சூடாமணி நிகண்டு ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி அஞ்சில் கூறுகிறது. அதாவது கடையிலா அறிவு, கடையிலா காட்சி, கடையிலா ஆற்றல், கடையிலா இன்பம், இடையில் வரும் பெயரின்மை, குலமின்மை, அடைபடாத வாழ்நாள், அழியா இயல்பு ஆகியவற்றை உடையவன் எவனோ அவனே இந்த உலகினுக்கு இறைவனாக கொள்ளத்தக்கவன் என்று சூடாமணி நிகண்டு இவற்றை அருகருக்கு உரிய எட்டு குணங்கள குணங்களாக வகுக்கிறது. அதாவது அருள்வாழ்விற்குரியவருக்கு உரிய எட்டு குணங்களாக வகுக்கிறது. நாம் எப்படி இறைவனை அடைவது என்பதற்கு பதிலாக அமைகிறது இந்த அறிவு.